Ethirneechal சீரியலில் தலையில் அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் ஈஸ்வரிக்காக கொற்றவை வீட்டில் விசாரிக்க செல்ல, அங்கு இந்த வீட்டில் இருப்பவர்கள் யாரோதான் ஈஸ்வரியின் கழுத்தை நெரித்து தலையில் கடுமையாக அடித்திருக்கிறார்கள் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரி நான் தான் என்று சொல்ல கடுப்பாகும் ஆதி குணசேகரன், ஏய் வெளியே போ, சும்மா நடு வீட்டில் இருந்து கொண்டு கத்திக்கிட்டு இருக்காதே என்று கத்துகிறார். அப்போது கொற்றவை, இப்போ அமைதியா போற, அடுத்து என்னுடைய விசாரணை வேற மாதிரி இருக்கும் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறாள். இந்த நிலையில் ஜனனி, நந்தினி, ரேணுகா அனைவரும் வீட்டிற்கு வந்து இப்படி அநியாயமாக ஈஸ்வரி அக்காவை கொன்று விட்டீர்களா என்று சொல்லி கத்துகிறார். அப்போது குணசேகரன், யார சொல்ற நீன்னு ஜனனியை அதட்ட, நீங்க தான்னு ஜனனி குணசேகரன் சொல்றாங்க. உடனே குணசேகரன், ஈஸ்வரி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததே நீதான், நீயும் உன் புருஷன் கூட ஒழுங்கா வாழ மாட்ட, அடுத்தவங்களையும் வாழ விட மாட்ட, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் நீ ஈஸ்வரியை அடிச்சிருக்க என்று சொல்ல அதிர்ச்சி அடைந்த ஜனனி, என்னது நானா, நீங்க உங்களை காப்பாற்றிக் கொள்ள என்ன வேணுமானாலும் செய்வீங்க, ஈஸ்வரி அக்காவின் இந்த நிலைமைக்கு நீங்க தான் காரணம் என்பதை நிரூபிச்சு உங்களை நான் உள்ள தள்ளுறேன்னு சவால் விடுறாங்க. உடனே கதிர் ஜனனிய, ஏய் எங்க வந்து யார்கிட்ட சவால் விட்டுட்டு இருக்க, ஒழுங்கா பொம்பளையா இரு என்று சொல்ல, டே கதிர் உன்னை நான் கொன்னுடுவேன், என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாது, ஏதாவது பேசுனா அவ்வளோதான், எனக்கு வர ஆத்திரத்துல மொத்த குடும்பத்தையும் வெட்டி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன், அந்த அசிங்கமான வேலையை செய்தது யாருன்னு நான் கூடிய சீக்கிரம் நிரூபிச்சு காட்டுறேன் என்று ஜனனி சொல்றாங்க. இதனை அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம்.